ஹாய், ஹலோ, வணக்கம். இது RV home பில்டர்ஸுங்க. நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்களா? லைக் கொடுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பெல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேருங்க. வீடு, வீட்டு மனைகள், அப்பார்ட்மெண்ட், எந்த இடம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ, வீடாக வீட்டு மனைகளோ பிடித்திருக்கிறதோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க, கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடம் எங்கே அமைந்திருக்குதுன்னா, நம்ம சேலம் தாழையூர் அருகில் தாங்க இந்த இடம் பிளாட் அமைந்திருக்கிறது. வீட்டு மனை, அருமையான ஒரு வீட்டு மனைங்க. ஒரு பாருங்கள், 30 அடி தார் சாலைங்க. 30 அடி தார் சாலைங்க. பாருங்கள், தண்ணி டேங்க் உள்ளதுங்க. 30 அடி தார் சாலை உள்ளதுங்க. ஒரு அருமையான பிளாட்ஸுங்க. சாக்கடை வசதி உள்ளதுங்க. பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துறாங்க பிளாட்டுக்கு. ஒரு பிளாட்டுக்கு பைப் லைன் உள்ளதுங்க. சோலார் லைட்டு இருக்குங்க. எல்லா பிளாட்டுக்கும் சோலார் லைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான பியூட்டிஃபுல்லான இடங்க. வீடு பாருங்கள், ஒரு 5 வீடு அமைஞ்சிருக்கு பாருங்கள். சூப்பராக இதெல்லாம் குடியிருக்கிறாங்க. அருமையான பிளாட்ஸுங்க. பொல்யூஷன் இல்லாமல் இயற்கை காற்றுடன் வாழ அருமையான இடங்க. அற்புதமான இடம். பிளாட்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் அருமையாக இருக்குங்க. டிடி சபடுங்க, RERA வசதி உள்ளதுங்க. லோன் வசதி பண்ணிக்கலாங்க. ஒரு அருமையான பிளாட்டுங்க. மிக குறைந்த விலையில் இருக்குங்க, அமைஞ்சிருக்குங்க இடம். ஒரு அருமையான பிளாட்டுங்க. ஒரு பிளாட்டும் சூப்பராக இருக்குங்க பாருங்க. பொல்யூஷன் இல்லாமல் இயற்கை காற்றுடன் வாழ அருமையான இடங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இடம் வாங்கி வைக்க அற்புதமான இடங்க. இயற்கை காற்றுடன் வாழ அருமையான இடம். வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு வீடும் பாருங்கள். இந்த 5 வீட்லேயும் குடியிருக்கிறாங்க. அருமையான பிளாட்ஸுங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க இடம். பொல்யூஷன் இல்லாமல் இயற்கை காற்றுடன் வாழ அற்புதமான இடங்க. டிடி சப்போர்ட்டு, RERA வசதி உள்ளதுங்க. லோன் வசதி பண்ணிக்கலாம். தார் சாலை இருக்குங்க. சாக்கடை வசதி உள்ளதுங்க. ஒவ்வொரு பிளாட்ஸுக்கும் பைப் லைன் கொடுத்துக்கிறாங்க, கனெக்ஷன் கொடுத்துக்கிறாங்க. EB line connection உள்ளதுங்க. அருமையான பிளாட்ஸுங்க. வந்து பாருங்கள். ஓகேங்களா? சேலம் தாழையூர் அருகில் தாங்க அருமையான பிளாட்லாம் அமைந்திருக்குங்க. வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க இடம். அருமையான ஒரு இடங்க. மறக்காமல் வந்து பாருங்கள். ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான பிளாட்ஸுங்க.